கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் ஒரு எடு எடு மண்ணு நீ பாத்துக்கோ பேசிக்கிறேன். திமுக கவர்மெண்ட் நடக்குது யாரா சொல்றது? எந்த கொச்சியாரி சொல்றது? என்கேபி நல்லா இருக்கா? என்கேபி இன்னும் ஓடாது, ஏரி ஓடாது, ஏரி ஓடாது. எங்க கவர்மெண்ட் எங்க ஒரே சாட்டை போய் கேளு, மாவட்ட சாட்டை கேளு. ஏன் கட்சி எழுதி கொடுத்துருக்காங்க? யாருக்கு வருது? என்ன கேட்கிறேன், என்னன்னு கேட்கிறேன். மண்ணுனால கொலை உழுவு போயிருக்காங்க, அதை நான் செஞ்சு விட்டுருவேன்.
என் பேர் ஆனந்து. என் ஊர் வந்து கொக்காலடி கிராமம். நான் ஒரு விவசாயி. இந்த சித்தேரியில் மண் எடுக்க தாசில்தார்கிட்ட அனுமதி பெற்றேன். பெற்றும் இந்த ஊரை திமுக ஒன்றிய செயலாளர், துணை செயலாளர் மண் எடுக்க எங்களை தவிர வேறு யாரும் எடுக்கக்கூடாது என்று மறுக்கிறார். கேட்டால் பணம் வேணும் அப்படின்னு மிரட்டுறார், கொலை மிரட்டல் விடுகிறார். சித்தேரி வந்து நீராதாரமாக எங்களுக்கு விளங்குது ஊர் மக்களுக்கு அனைவருக்கும். இதை வந்து தடுத்து நிறுத்தி ஆகணும் என்று அவர் கொலை மிரட்டல் விடுகிறார். இதை வந்து முதலமைச்சர் அனுமதி பெற்று தான் இது வந்து எடுக்கிறோம். அப்படி இருந்தும் அவங்க மறைக்கிறாங்க, இது எங்களுக்கு கவர்மெண்ட்டு, நாங்கள் தான் எல்லாம் செய்வோம் என்று. என்னென்ன பேசுனா ஏரியை நாங்கள் மண்ணெடுக்க அனுமதி பெற்றும் மண்ணெடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்தால் இவங்க வந்து மிரட்டுறாங்க. திமுக ஒன்றிய துணை செயலாளர் கேட்டால் இந்த ஏரியாவே எங்கள் கண்ட்ரோல் தான்டா, நாங்கள் தான்டா செய்வோம், உங்களுக்கெல்லாம் என்னடா விவசாயம், வேணா போய் ஒன்றிய செயலாளர் கேளு, மாவட்ட செயலாளர் கேட்டுக்க, நாங்கள் தான்டா எதாக இருந்தாலும் பண்ணுவோம் அப்படின்ட்டு மிரட்டுறார்.
சித்தேரியில்
சொல்லு சொல்லு.
என் பேர் சங்கர், கொக்கலாடி. இந்த சித்தேரி எடுத்தால் தண்ணி பயன்பாட்டுக்கு ஒரு விவசாயிகள் நாங்கள் பயனடைகிறோம். இதை மறைக்கிறாங்க சேது முருகானந்தம். இது கலெக்டர் பர்மிஷனோட நீங்கள் மண்ணை தூரம் பண்ணி எடுத்தால் எங்களுக்கு விவசாயிகள் நாங்கள்.